sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்று ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு அட்சய திருத்தியை வேற. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு வாங்களே, இது மாதிரி இன்னைக்கு பாருங்க, எல்லாம் போய் கோல்டு கடையில நான் இன்னைக்கு வாங்குறேன் வாங்குறேன்னு, அதுவும் இப்பெல்லாம் கேட்கவே வேண்டாம். சோசியல் மீடியால தெரியுதோ தெரியலையோ எதை ஏதோ சொல்றாங்க. இன்னைக்கு நிஜமாவேங்க இன்னைக்கு போய் கோல்டு வாங்கினா சேருங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த அக்ஷய திருத்தி அன்னைக்கு புதன்கிழமை நல்லா ஒரு பெருமாள் கோயில் போங்க. சுவாமிக்கு எவ்வளோ முடியுமோ நிறைய வாசனை மலர்கள் வாங்கி கொடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்க. அக்ஷய திருத்தியில உங்களுடைய புண்ணிய பலத்தை சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல வாசம் பண்றார். பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு புத பகவான் உங்க ராசிக்கு வந்திருக்கிறாரு. ஸோ இந்த அக்ஷய திருத்தியே அதுவும் புதன்கிழமையில வந்திருக்கு. யாருக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு தான். இந்த பக்கம் குடும்பஸ்தானத்துல குருவும் சந்திரனும் சூப்பரா இருக்காங்க. ராசியில சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. ராசிநாதன் செவ்வாய் நமக்கு நாலாம் இடத்துல சந்திரன் வீட்டுல இருக்காரு. ஸோ கிரக நிலைகள்னு பார்க்கும் பொழுது காலசர்ப்ப தோஷமாக இருந்தாலும் நமக்கு மேஷராசி நேயர்களுக்கு அதிகமான ஒரு நல்ல மனநிலை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. புதன்கிழமையான இன்று கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்வதும் கிருஷ்ணர் ஆலய தரிசனமும் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். காலசர்ப்ப தோஷமா இருக்கிறதுனால பள்ளிகொண்ட பெருமாளை போய் பாருங்க. உங்களுக்கு எங்க நீங்க அதாவது கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கீங்க, இல்ல பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த நாள்ல வந்து நீங்க பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல அருமையான கோயில் நம்ம சொல்லணும்னா கபிஸ்தலம், ராகுக்கான ஒரு ஸ்தலம். கிருஷ்ணரும் அங்க வந்து ஆதிசேஷன் மேல சயனம். பக்கத்துல இருந்தீங்கன்னா போய் சேவிச்சுட்டு வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், ராசியிலேயே குருவும் சந்திரனும் இருக்கார். இன்னைக்கு வந்து நல்ல செய்திகள் கேட்பீர்கள். உங்க வீட்டுல திருமணங்கள் நிச்சயிக்கப்படலாம். பணம் விவகாரத்தில் வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். ஸோ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் குறைன்னு இருக்கிறது நிவர்த்தியாகி ஒரு ஆரோக்கியத்தில் மேன்மை அடைவதோ அல்லது வந்து பண விவகாரத்தில் வரவேண்டிய பாக்கிகளோ இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய ஒன்றாக அமையும். இன்னைக்கு புதன்கிழமை இந்த அக்ஷய திருத்தியில பெருமாள் ஆலய வழிபாடு, அதுவும் ரோகிணியில வந்து சந்திரன் இருக்கார், கேட்கணுமா? கண்டிப்பா கிருஷ்ணர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கும் இன்னைக்கு வேலை விஷயத்துல உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி வரலாம். உங்களுடைய ராசிநாதன் பல நாட்களா நீச்சத்திலே இருந்தாரு, பலவிதமான கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டு இருந்தார் வேலை விஷயத்துல. அவர் இன்னைக்கு லாபத்துல வந்திருக்கார். அப்படிங்கும் பொழுது ஒரு இன்கிரிமெண்ட்டோ இல்லை ஒரு நல்ல நபர்களை பார்க்கறதோ இல்லை உங்களுக்கு தலைவலியா இருந்த பாஸ் மாறி போறதோ ஒரு நல்ல சந்தோஷத்தையும் நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். புதன்கிழமையான இன்று நீங்க நமக்கும் புத பகவான் வந்து லாபத்துல வந்துட்டார். ராமர் ஆலய வழிபாடு என்று நல்லது. ஸோ ராமருக்கு ப போயிட்டு ஒரு துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணலாம். கடகராசி அன்பர்கள், நமக்கு ராசிநாதன் சந்திரன் குருவோட சேர்ந்து லாபத்துல இருக்காரு. கடகராசி அன்பர்களுக்கு மனதுல சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். அஷ்டமத்துல வந்து நமக்கு சனி பகவான் விட்டது ஒரு கால சர்ப்ப தோஷமாகவும் கிரகநிலைகள் இருப்பதனால கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு கருடனுக்கும் தீபம் ஏற்றி பெருமாளையும் சென்று வணங்கி வரலாம். விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் நல்லது. ஆலயத்திற்கு வந்து பச்சரிசி வெல்லம் தானம் செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். மனதளவில் நிறைய இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் இல்லை, யார்ட்டையாவது இன்னைக்கு நம்ம கவலையை சொல்லலாம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அப்படி இந்த சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். புதன்கிழமையான இன்று நீங்கள் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணமும் சிறந்தது. ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றுவோம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலமாகவும் அமைகிறது. காதலர்களுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் சண்டை சச்சரவுகளும் மாறும். ஒரு சிலருக்கு இன்று திருமண யோகங்கள் அமையும். கன்னிராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்துடன் இருக்க கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதுணையாகவே அமைந்திருக்கிறது. கன்னிராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் சுக்கிரன் சனி இவர்களின் சஞ்சாரம் திருமண யோகத்தில் சின்ன தடையாகவும் இருக்கலாம். ஆகையினால் இன்று புதன்கிழமை பெருமாளுக்கும் தாயாருக்கும் மலர் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யவும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்ட தினமாக அமைகிறது. சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மனக்குறைகளை கொடுக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளில் மனக்குழப்பங்கள் இருக்கும். சண்டை சச்சரவுகள் மற்றும் இன்றைய நாளில் வழக்குகள் விசாரணைகளில் இதில் இழுபறிகள் இருக்கலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடைய பெருமாளை வணங்குவது சிறப்பு. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கும். நண்பர்களினுடைய உதவி இன்று மனதிற்கு ஆறுதலாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு பண விவகாரங்களில் சின்ன மனக்குறைகளோ அல்லது நண்பர்களிடத்தில் வாக்குவாதங்களோ வரலாம். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்று உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் உண்டு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயரையும் கருட பகவானையும் வணங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரன் இன்று உங்களுக்கு பூர்வ ஜென்ம பிராப்தத்தை அதிகரிப்பார். இன்று உங்களுக்கு புண்ணிய பணங்கள் ஏறுவதற்கு பச்சரிசி ஆலயத்திற்கு தானம் செய்யலாம். அக்ஷய திருத்தியான இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்து பெருமாளை வணங்கவும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். நீண்ட நாளாக குழந்தைகளின் திருமணம் தடைப்பட்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி பெற்றோர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் உண்டு. இன்று மனதிற்கு திருப்தியும் ஆறுதலையும் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். மீனராசி நேயர்கள், இன்றைய நாளில் மீனராசி நேயர்களுக்கு பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். அக்ஷய திருத்தியான இன்று மீனராசி அன்பர்கள் பால் மற்றும் தயிர் ஆலயங்களுக்கு தானம் செய்யவும். இன்று முருகன் ஆலய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. மேலும் இன்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு சிறப்பு.